கார்த்திகை தீபம் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேஷ் சொகுசா மாயா மடியில படுத்துக்கிட்டு மாயாவை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. மகேஷ், இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கிறது நல்லது, இன்னும் கொஞ்ச நாளையில சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போற அப்படின்னு சொல்றாங்க மாயா.
இன்னும்
ஆமாமா, நானும் இந்த விளையாட்டெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கலான்னு தான் நினைக்கிறேன், ஆனா முடியலையே, என்ன பண்றது?
இப்படி
மாயாவும் மகேஷும் கொஞ்சம் பேசிட்டு இருக்கும்போது அப்பதான் ரேவதி ஃபோன் பண்றாங்க. ரேவதி கால் பண்றா, என்ன செய்யறதுங்கிறாங்க. டே பேசுடாங்கிறாங்க. இப்பவே பேசியாகணுமா அப்படின்னு மகேஷ் கேட்க, ஆமாண்டா இன்னும் கொஞ்ச நாளையில அந்த ரேவதியால தான் நம்மளுக்கு பணக்கார லைஃப் கிடைக்க போகுது, நீ ஒன்றும் அவாய்ட் பண்ண வேண்டாம், சீக்கிரமா பேசுடா அப்படின்னு சொல்றாங்க மாயா. சரி பேசுற அப்படின்ட்டு மகேஷ் ஃபோன் அட்டன் பண்றாங்க. ரேவதி ஃபோன் எடுத்ததுமே நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. மகேஷும் பேச்சுக்காக நான் நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க.
ஆமா
அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ரேவதி கேட்க, நான் உன்னை தான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு மகேஷ் பச்சையா போய் பேசுறாரு.
நான்
நானும் இப்போ உங்களை தான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு ரேவதி சொல்ல, சரி நாளைக்கு காலையில பந்தக்கால் ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, எங்க மாமா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களான்னு ரேவதி சொல்றாங்க. ஆ உங்க மாமா சொன்னாரு சொன்னாருன்னு மகேஷ் சொல்றாங்க. அப்படியா, சரி நீங்களும் உங்க அண்ணியும் நாளைக்கு காலையில நேரமே இந்த ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்கணும்னு ரேவதி சொல்லவும் சரி வந்துடுறோங்கிறாங்க. சரி போனை வச்சிட்டுமான்னு ரேவதி கேட்க வச்சிருங்கன்றாங்க.
என்ன
மகேஷ் உன் வருங்கால பொண்டாட்டி என்ன சொன்னான்னு மாயா கேட்குறாங்க.
பந்த
பந்தக்கால் ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறதாவும் நம்ம ரெண்டு பேர்த்தையும் நேரமே வர சொல்லியிருக்காங்கிறாங்க. அப்பாடா எப்படியோ நிச்சயதார்த்தம் முடிஞ்சு பந்தக்கால் வரைக்கும் வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நாளையில நீ அவ கழுத்துல தாலி கட்ட போற, அப்புறம் ஒவ்வொரு படியா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது. மாயா என்னோட வருங்காலமே நீ தான், நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன் அப்படின்னு மாயா மடியில மயங்கி கிடக்குறாங்க மகேஷ். மாயாவும் மகேஷை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி வீட்டுல சந்திரா தனியா வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன சந்திரா எதுக்கு இந்த நேரத்துல ஃபோன் பண்ணேன்னு கேட்குறாங்க சிவனாண்டி. நான் தான் கலசத்தை எடுத்து கொடுத்தேன்னு அந்த டிரைவர் பயலுக்கு தெரிஞ்சு போச்சுங்க. அது எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்குறாரு சிவனாண்டி.
இந்த
வீட்டில் இருக்கிற யாரோ தான் எடுத்து கொடுத்தாங்கன்னு ஒரு குத்து மதிப்பாக சொல்லிட்டு இருக்காங்க. அவன் என்னை தான் சொல்றான்னு எனக்கு நல்லாவே தெரியுதுன்னு சொல்றாங்க சந்திரா. அந்த டிரைவர் பையன் பெரிய தலைவலியா இருப்பான் போல இருக்கே, அவனை சமாளிக்கிறது பெரும் பாடா இருக்கும் போல இருக்கு.
அவனை
வீட்டை விட்டு வெளியே துரத்தலான்னு முயற்சி பண்ணாலும் எல்லாம் தோல்வியிலேயே முடியுது. உங்க அக்கா காரி வேற அவனுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கா, அதனால அதனாலதான் நம்ம எடுக்கிற எந்த காரியமா இருந்தாலும் தோல்வியிலேயே முடியுதுங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாங்க, அவனும் வந்ததுல இருந்து புத்திசாலித்தனமா தப்பிச்சுக்கிறான். ஏன் மண்டபத்துல கூட ஒரு தடவை மாட்டிக்கிட்டான். எங்க அம்மாவை காரணம் காட்டி அதுல இருந்து அவன் தப்பிச்சுக்கிட்டாங்க. கலசத்தை திருடி அதுலயாவது அவனை மாட்டி விடலான்னு பார்த்தா இப்ப அதுலயும் தப்பிச்சுட்டான் பாருங்கிறாங்க. ஆமா சந்திரா, காத்து அவன் பக்கம் வீசு, அதனாலதான் அவன் எல்லாமே ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்கிறாங்க.
அது
இல்லைங்க, இப்ப ரெண்டு தடவை அவன் என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டான், மூணாவது தடவை நான் கரெக்டா பிளான் பண்ணி அவனை மாட்ட வைக்காம விட மாட்டேங்கிறாங்க சந்திரா. சந்திரா எவ்வளவு சீக்கிரம் அந்த டிரைவர் பையில மாட்ட வைக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் மாட்ட வச்சு அவனை வீட்டை விட்டு வெளியே துரத்து, அப்பதான் நம்ம நினைச்சது நடக்க முடியும். ஏனோ தானோன்னு விட்டா நம்மளையே மோப்பம் பிடிச்சு உங்க அக்கா கிட்ட போட்டு கொடுத்துருவாங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாங்க நீங்க சொல்றதும் சரி, முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்துறது தான் என்னோட முதல் வேலை.
அவதான்
சரிங்க நான் போனை வச்சிடுறேன் அப்படின்னு சந்திரா போனை கட் பண்ணிட்டு திரும்பி பாக்குறாங்க. அந்த பக்கமா கார்த்தி நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. சந்திராவுக்கு கார்த்தியை பார்த்ததும் பகீர்னு ஆயிடுச்சு.
ஐயோ
ஐயோ என்னது இவன் வேற இங்க நின்னுட்டு இருக்கானே, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டிருப்பானா அப்படின்னு சந்திரா மிரண்டு போன போன மாதிரி பதுங்கி பதுங்கி பார்த்துட்டு இருக்காங்க.
டிரைவர்
இங்க எதுக்கு வந்த, நான் பேசுறத ஒட்டு கேட்க வந்தியான்னு கேட்கறாங்க. எங்க நான் காத்து வாங்குறதுக்கு வந்தேங்க, உங்களுக்கு எங்க அப்படி ஒரு சந்தேகம் வருதுன்னு கேட்கறாங்க கார்த்தி. அப்பாடா நல்ல வேலை நம்ம பேசுனது எதுவும் இவன் கேட்கல போல இருக்கு, இனிமே எங்க போய் பேசினாலும் ஜாக்கிரதையா பேசணும்னு நினைச்சுக்கிட்டு சந்திரா அங்கிருந்து போறாங்க. ரேவதிக்கு சுவாதியோட ஃப்ரெண்டு காவியா ஃபோன் பண்ணியிருக்காங்க. காவியா எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணியிருக்க, சுவாதிக்கு தானே நீ ஃபோன் பண்ணுவேங்கிறாங்க. ஆமாக்கா உங்ககிட்ட தாங்க நான் பேசணுங்கிறாங்க காவியா. அக்கா அடுத்த வாரம் எங்க காலேஜில் பாட்டு போட்டி நடக்குது, சுவாதி தான் ரொம்ப நல்லா பாடுவல்ல, அவளை பாட்டு போட்டியில கலந்துக்க சொன்னா மாட்டேன்னு சொல்றா. அவன் இந்த போட்டியில கலந்துக்கிட்டானா கண்டிப்பா ஜெயிப்பா, நாங்களும் சேர்ந்துக்க சொல்லி கலந்துக்க சொல்லி எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தோம், ஆனா கலந்துக்கவே மாட்டேங்கிறாக்கா.
ஏன்னே தெரியல. உங்ககிட்ட சொன்னா நிச்சயமா அவளை சம்மதிக்க வைப்பீங்கன்னு தான் நான் உங்ககிட்ட சொன்னேக்கா. நிச்சயமா நீங்க சொன்னா அவ கேட்பா, எப்படியாவது அவளை கலந்துக்க சொல்லுங்கக்காங்கிறாங்க காவியா. காவியா, சுவாதி எப்பவுமே காலேஜில் நடக்கிறத என்கிட்ட பகிர்ந்துக்குவா. ஆனா இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட அவ எதுவுமே பேசலையே, எதனாலேன்னு தெரியலைங்கிறாங்க ரேவதி. அக்கா நிச்சயமா சுவாதி இதுல கலந்துக்கிட்டானா கப்பு அவளுக்கு தான், எப்படியாவது அவளை சம்மதிக்க வச்சு கலந்துக்க வைங்க அக்கான்னு சொல்லிட்டு சரி போன வைக்கிறேன்ட்டு வைக்கிறாங்க. ரேவதி சுவாதியோட ரூமுக்கு போறாங்க. என்ன நீ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைங்கிறாங்க. அக்கா நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சுவாதி கேட்க, காலேஜ் காம்படிஷன்ல பாட்டு போட்டி இருக்காம அதுல ஏன் நீ கலந்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டியாமே, ஏன் கலந்துக்க மாட்டேன்னு சொன்ன சொல்லு அப்படின்னு கேட்கறாங்க. அக்கா இது யார் உங்ககிட்ட சொன்னதுன்னு கேட்கறாங்க சுவாதி. அதை பத்தி உனக்கு என்ன, நீ காரணத்தை சொல்லுன்னு கேட்கறாங்க ரேவதி. என்னக்கா நீ உனக்கு தெரியாத மாதிரியே கேட்கறியே, அம்மாவுக்கு இந்த விஷயமெல்லாம் பிடிக்காதுன்னு உனக்கு தெரியாதா? காலேஜ் காம்படிஷன்ல நான் கலந்துக்கிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சேன்னா அம்மாவுக்கு அறவாவே பிடிக்காது, அவங்க ரொம்ப கோவப்படுவாங்க. அதனால தான்க்கா நான் மனசுக்குள்ளேயே என் ஆசைகளை போட்டு புதைச்சிக்கிட்டேன். எக்காரணத்தை கொண்டு இந்த காம்படிஷன்ல நம்ம கலந்துக்க கூடாதுன்னு நான் முடிவே பண்ணிட்டேங்கிறாங்க சுவாதி. சுவாதி, பாடுறதுங்கிறது கடவுள் கொடுத்த கிஃப்ட். அப்படி ஒரு நல்ல வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது. ஆனா அப்படி ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைச்சிருக்கு, நீ கண்டிப்பா பாடணும். உன்னோட திறமையை வெளிக்காட்டுறதுக்கு இப்படி ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதை நீ வெளிக்காட்ட வேண்டாமா? இப்படி ஒரு நல்ல வாய்ப்பை நீ பயன்படுத்திக்கணும் சுவாதி. இந்த காம்படிஷன்ல கலந்துக்கிட்டு நீ பாடினீன்னா பெரிய சிங்கரா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அம்மாவுக்கு பயந்துக்கிட்டு ஒளிச்சு வைக்கிறது சரியில்லை. அப்படியே அம்மாவுக்கு தெரிஞ்சாலும் அம்மாவை நான் சமாதானப்படுத்த கண்டிப்பா நீ காம்படிஷன்ல கலந்துக்கணும்னு ரேவதி கேட்கறாங்க.
கண்கிறேன்.
சரிக்கா, நீ சொன்னதுக்காக நான் நிச்சயமா கலந்துக்கிறேங்கிறாங்க சுவாதி. சரி, உன்னோட ஃப்ரெண்டு காவியா தான் என்கிட்ட இதை சொன்னா, சரி நான் அவகிட்டயே சொல்லி உன் பேரை நான் கொடுக்க சொல்லிடுறேங்கிறாங்க ரேவதி. காம்படிஷன்ல கலந்து நீ கப்போட வரணும், நீ ஜெயிச்சு வரணும், அதுதான் இந்த அக்காவுக்கு நீ கொடுக்குற கிஃப்ட். இந்த கிஃப்ட் கல்யாண கிஃப்டா இருக்கணுங்கிறாங்க ரேவதி. கண்டிப்பா அக்கா, நிச்சயமா நான் ஜெயிப்பேங்காங்கிறாங்க சுவாதி. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு ரேவதி அங்கிருந்து போறாங்க. பொழுது விடிஞ்சதும் பந்தக்கால் நடுறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. கார்த்தி பரபரப்பா அங்கங்க அந்தந்த வேலைகள் கரெக்டா நடக்குதான்னு போய் போய் பாக்குறாங்க. துர்கா, ரோஹிணி, ராஜா இவங்க எல்லாரும் வந்து பாக்குறாங்க. இவனை புரிஞ்சுக்கவே முடியலையே, அங்கங்க போய் எல்லா வேலையும் கரெக்டா பாக்குறான். அந்தந்த இடத்துல பிரச்சனையும் வருது, அதையும் தானே ஒருத்தனே சமாளிக்கிறான். இவன் நல்லவனா கெட்டவனா ஒன்னும் புரிய மாட்டேங்குதுங்கிறாங்க ராஜா. இரண்டும் கலந்த கலவை பாவங்க.
இப்போ
கூட அவன் பேர்ல நம்மளுக்கு முழுசா நம்பிக்கை வரல. அம்மாவும் ரேவதியும் தான் அவனை முழுசா நம்புறாங்க. நம்பிக்கையோட நடந்துக்கிட்டானா ரொம்ப நல்லதுதான்னு சொல்றாங்க துர்கா. அவனை முழுசா நம்புறது முட்டாள்தனம். அவன் ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோட இங்க வந்திருக்கான்னு சந்திரா வந்ததுன்னு சொல்றாங்க. அதை எப்படியாவது கண்டுபிடிச்சு அவனோட சுயரூபம் என்னங்கிறத அக்கா முன்னாடி நிறுத்தணும். சித்தி அவன் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு நல்லவனா இருக்கானே அப்படிங்கிறாங்க துர்கா. ஆமா, அப்பதானே அக்காவை நம்ப வைக்க முடியும், அக்காவை இம்ப்ரெஸ் பண்ண முடியும், நினைச்சதை ஏதோ சாதிக்க முடியும்.
அவன்
அதுக்காகத்தான் இப்படி அவன் செஞ்சுட்டு இருக்காங்கிறாங்க சந்திரா. அவன் அப்படி என்னதான் நினைச்சிருப்பான், அப்படி என்னத்தான் சாதிப்பான் அப்படின்னு கேக்குறாங்க ரோகிணி. அதுதான் எனக்கும் தெரியல ரோகிணி, ஆனா அதை நிச்சயமா கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிக்கிறேன் பாருங்கிறாங்க சந்திரா. கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சு அவன் முகத்தெரிய கிழிக்கிறேன் பாருன்ட்டு போறாங்க சந்திரா.
சா
சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு ஐயர் வந்திருக்காங்க. ஏமா பந்தக்கால் நடுறதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டீங்களான்னு வந்து கேட்குறாங்க. எதுவா இருந்தாலும் டிரைவரை கேளுங்க, டிரைவர் அங்க போறாரு பாருங்க, டிரைவர் இங்க வா அப்படின்னு கூப்பிடவும் காட்டி வராங்க. ஐயர் கூடவே இருந்து அவருக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து கொடுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
நான்
சொன்ன பொருளெல்லாம் வாங்கி வச்சுட்டீங்களான்னு ஐயர் கேட்கவும் கார்த்தி எல்லாம் வாங்கி வச்சுட்டேன் சாமி, வாங்க நான் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி கார்த்தியும் ஐயரும் வெளியில வராங்க.
எல்லாம்
எல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒரு தடவை பாத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. ஐயர் எல்லாம் சுத்தி சுத்தி பாக்குறாங்க. எல்லாம் கரெக்டா இருக்குப்பா, நான் சொன்ன பொருளெல்லாம் திருப்தியா வச்சிருக்கேன். ஆமா உன் பேர் என்னப்பாங்கிறாங்க. டிரைவர்னு சொல்றாங்க. அது உன்னோட வேலை, ஆனால் உன்னோட பேருன்னு ஒன்று இருக்குமில்ல, அது என்னன்னு கேட்குறாங்க. எல்லாருமே டிரைவர்னு தான் கூப்பிடுவாங்க, நீங்களும் டிரைவர்னு ஒரு குரல் கொடுங்க, நான் உடனே ஓடி வந்து நிற்பேங்கிறாங்க. அடே அப்பா நீ கொஞ்சம் வித்தியாசமாக தான்ப்பா இருக்க அப்படின்னு ஐயர் சொல்லுவோம். சரி நீங்கள் வேலையை பாருங்க, நான் வந்துடுறேன்ட்டு போறாரு. ரேவதி அலங்காரம் பண்ணி சுவாதி வெளியில கூட்டிட்டு வராங்க. சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு ஆஹா எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா, ரொம்ப அழகா இருக்கே இன்னைக்கு அப்படிங்கிறாங்க. அம்மா இந்த அழகெல்லாம் எங்கேருந்து வந்தது தெரியுமாங்கிறாங்க. எங்கேருந்து அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்க உங்ககிட்ட இருந்ததாமா அப்படிங்கிறாங்க. அடிப்போடி அப்படின்னு செல்லம்மா சாமுண்டீஸ்வரி சொல்ல அங்க சிரிப்பு சந்தோஷம் களை கட்டி இருக்கு. அடடா அம்மா கூட வெக்கப்படுறாங்களே, இப்போதைக்கு செல்போன் மட்டும் கையில இருந்திருந்தா அம்மா வெக்கப்படுறதா போட்டோ எடுத்துருக்கலாமே, செல்போன் இல்லாம போச்சேன்னு சொல்றாங்க துர்கா. ஏண்டி எல்லாருமா சேர்ந்து என்ன கிண்டல் பண்றீங்களா, பண்ணுங்க பண்ணுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மாயா மகேஷ் ரெண்டு பேரும் ஆட்டோல இருந்து வந்து இறங்கி வராங்க. கார்த்தி பார்த்துட்டு ரெண்டு பேர்த்தையும் வரவேற்போட வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. மேடம் எல்லா வேலையும் ஏற்பாடுகள் எல்லாம் நடந்துருச்சான்னு மாயா கேட்கறாங்க. எல்லா ஏற்பாடுகளும் நடந்துருச்சு, இனி ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க வேண்டியதானுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. துர்கா மகேஷ் கிட்ட சொல்றாங்க, கழுத்து பட்டன் மட்டும் நீங்க போடாம இருந்தா இன்னும் நல்லா இருப்பீங்க, அப்படி போடுறதுனால உங்களை பார்க்க சைக்கிளுங்கிறாங்க. மயில் சொல்றாரு, ஏ துர்கா நீ என்ன பேசுற, மாப்பிள்ளைய ஓகே சொன்னதே அந்த கழுத்து பட்டன் போட்டதுனாலதான்ங்கிறாங்க மயில். ஏ என்னது மாப்பிள்ளைய கிண்டல் பண்றீங்களா, அவருக்கு பிடிச்சிருக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி.
அத்தை
நான் கிண்டல் பண்ணல, உண்மையை தான் நடைமுறையை சொன்னேங்கிறாங்க மயில். இந்த விஷயத்தை யதார்த்தமா மாப்பிள்ளை கிட்ட கேட்டதுக்கு இந்த பட்டன் இருக்கிறதே போடுறதுக்கு தானேன்னு என்கிட்ட சொல்லிட்டாருங்கிறாங்க.
இந்த மாமா
பட்டனை டைட்டா இருந்தா போட வேண்டியதுதான், ஆனா இவருக்கு அது போட்டா நல்லாவே இல்லை, அது எதுக்காக போடணும்னு கேக்குறாங்க சுவாதி. ஏய் சும்மா பேசாம இருங்க, அவருக்கு பிடிச்சிருக்கு போட்டிருக்காரு, அவருக்கு பிடிச்ச மாதிரி இந்த சட்டையை போடக்கூட அவருக்கு சுதந்திரம் இல்லையா என்ன அப்படின்னு கேக்குறாங்க மயில். அவருக்கு பிடிச்ச மாதிரி போடுறதுல தப்பில்லை, ஆனா இந்த மாதிரி சட்டை போட்டுக்கிட்டு நின்னாங்கன்னா சோளக்காட்டு பொம்மை மாதிரியே இருக்குன்னு சொல்றாங்க துர்கா. ஏய் சும்மா இருங்கடி, என்னடி எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு கிண்டல் அடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க சாமுண்டேஸ்வரி. ஆண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க எல்லாரும் பேசிட்டு போகட்டும், அதுக்காக நான் ஒன்றும் கோச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க மகேஷ். சரி சரி வாங்க பந்தக்கால் நடுற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி எல்லாத்தையும் கூட்டிட்டு பின்னாடி போறாங்க. சாமுண்டேஸ்வரி யாருக்காகவோ எதிர்பார்க்கிற மாதிரியே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. போனை பாக்குறாங்க, தடத்தை பாக்குறாங்க. ராஜா கேக்குறாங்க, என்ன யாரையும் எதிர்பார்க்கிற மாதிரியே இருக்கே, யாரை எதிர்பார்க்கறேன்னு கேக்குறாங்க. மல்லிகா என்னோட ஃப்ரெண்டு டாக்டர், அவ வரேன்னு சொல்லியிருந்தாங்க, நிச்சயதார்த்தத்தன்னைக்கே பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டா, அதனால இந்த ஃபங்க்ஷனுக்கு நான் வரேன்னு சொல்லியிருக்காங்க, கட்டாயமா இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவேன்னு நேற்று நைட்டே ஃபோன் பண்ணி சொல்லிட்டா, அதான் வரலான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சரி ஃபோன் பண்ணி பாருங்கிறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப பிஸி பிஸினே வருது, எப்பவுமே ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு பிஸியாக தான் இருப்பா. நானும் ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், பார்க்கலாம் இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலான்னு சாமுண்டீஸ்வரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
பாப்பா
மாயாவுக்கும் மகேஷ்க்கும் தூக்கி வாரி போடுது, இப்படி வா அப்படின்னு ஜாடை பண்ணி தனியாக ரெண்டு பேரும் போய் பேசுறாங்க. சே இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இவ விடமாட்டா போல இருக்கே, என்ன செய்யறது, அவ வந்தான்னா நம்மளை காட்டி கொடுத்துருவாளே, என்ன செய்யலான்னு மகேஷ் கேட்கறாங்க.
இப்போ
இன்னும் கொஞ்சம் நேரம் தானே, நான் அதுக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஏதாவது பண்ணி அவளை வரவிடாம நான் பண்றேன், நான் எங்கேன்னு இவங்க யாராவது கேட்டாங்கன்னா ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறதா சொல்லி சமாளிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மாயா கிளம்பி போயிடுறாங்க. மாயா ஆட்டோ பிடிச்சி அவசரமா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அந்த லேடி டாக்டர் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரவிடாம நம்ம பண்ணணுமே, என்ன செய்யலாம், சே ஒரு ஐடியாவும் நமக்கு இப்போதைக்கு கிடைக்க மாட்டேங்குது, என்ன செய்யறதுன்னு புரியலையே அப்படின்னு மாயா யோசிச்சுட்டே போறாங்க. மல்லிகா டாக்டரும் அவசர அவசரமா பேஷண்ட் எல்லாம் கவனிச்சுட்டு இருக்காங்க. மாயா ஒரு தடவை ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது ரெண்டு நர்ஸும் பேசிட்டு இருக்காங்க. இது என்ன தெரியுமா, மயக்க மருந்து, இதை போய் பேஷண்ட்டுக்கு பக்கத்துல வச்சிருக்கியே, இது மாத்திக்கு இது குடிச்சிருந்தாங்கன்னா என்ன ஆகிறது, இது தெரியாம கொண்டு போய் பேஷண்ட்டுக்கு பக்கத்துல வச்சிருக்கே அப்படின்னு நர்ஸ் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததா மாயா கேக்குறாங்க. அந்த மருந்தை பத்திரமா இன்னொரு நர்ஸ் டிராவ்ல வைக்கிறாங்க. இதை மாயா பார்த்துக்கிட்டே இருந்தவங்க இப்ப நினைச்சு பாக்குறாங்க, ஆஹா இப்ப டாக்டர் அம்மாவை வரவிடாம பண்றதுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சுன்ட்டு போறாங்க மாயா. பேஷண்ட்டுக்கு கலந்து கொடுத்து டாக்டர் அம்மாவை வரவிடாம பண்ணுவாங்களா, இல்ல டாக்டர் அம்மாவுக்கே கலந்து கொடுத்து டாக்டர் அம்மா வரவிடாம பண்றாங்களா மாயா அப்படிங்கிறதையும் நாளை சொல்லி பார்க்கலாம்.